ஏழு வருடங்களாக எனக்கு மனபாரமாகவே இருந்தது. ஏழு வருஷமா
கல்யாணம் கட்டி ஏழு வருஷம் ஆகுது.
கல்யாணம் முடித்த நாள்லேருந்து மனசில் சரியான பாரம், ஏழு வருஷம். ஆகவே மனம் பாரமாகவே இருந்து கொண்டு இருந்தது. இதன் நிமித்தம் தற்கொலை செய்ய வேண்டுமென்ற எண்ணம் எப்பொழுதும் எனக்கு வந்து கொண்டிருக்கும். கடந்த வாரம் ஆராதனை வேளையில் எனக்காக ஜெபிக்கப்பட்டது. நான் பரிபூர்ணமான விடுதலை அடைந்திருக்கிறேன். அந்த பாரமெல்லாம் போயிட்டு.
போயிட்டு போயிட்டு கர்த்தர் கிருபையால் எல்லாமே போயிட்டு
அதோடு இரண்டு வருடங்களாக சாப்பாட்டில் இருக்கிற விருப்பம் இல் விருப்பம் இல்லாமல் போயிட்டு. எனது இருந்த எனது மகளும் நன்றாக சாப்பிடுகிறாள். எவ்வளோ காலம்?
இப்போ நல்லா சாப்பிட்றோம். இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை போன போகிறோம். புள்ள போய் வீட்டை போனோடனே இங்கே ஜெபம் பண்ணி போனோடனே பேக்குக்குள்ளே பிஸ்கட் இருந்துச்சு. கர்த்தர் கிருபையால் நல்லாவே சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கா. கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க.
இதுதான் கர்த்தர் செய்கிற அற்புதங்கள். ஹல்லேலூயா.